இந்த இடத்த பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. தெரியாதவங்களுக்கு இது தனுஷ்கோடியில் புயல்ல அழிஞ்சு போன ரயில்வே ஜங்ஷனு. இதுக்கு அப்படியே பின்னாடி வந்து சர்ச்சு இருக்கு. இதை பார்க்க தான் நான் வந்திருக்கோம். இதை பற்றினா ஆட்டோக்காரண்ணே தான் எங்களுக்கு நிறையா சொல்லியிருந்தாரு.
இந்த இடம் தான் புயல்ல அழிஞ்ச இடம்.
சரி.
இதுதான் ரயில்வே ஜங்ஷன்.
ஆ.
இதுவும் ஆப்போசிட்ல ஒரு சர்ச் இருக்கு. அந்த ரெண்டு பில்டிங் மட்டும்தான் ஹிஸ்டரியில இருக்கான்.
ம்.
அழிஞ்சு போனதுல வந்து ஐநூறு குடும்பமும் ஒரு ட்ரெயினும் ஒரே ராத்திரியில அழிஞ்சு போச்சாம். ராமருடைய பாதை.
எது?
இந்த கல்.
ஏன் இப்படி பாக்குற?
ராமருடைய பாதை.
எது?
இந்த கல். இந்த இடத்துலதான் மிதக்கும் பாறை ஒண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க. காணோம்.
அதே.
என்னடா இங்க
அப்புறம் இங்கே சங்குலேயே செ- கையாலேயே செஞ்ச நிறைய பொருட்கள்லாம் இருந்துச்சு. அது ஒரு ஒரு பொருளையும் பார்த்துருந்தோம். அது என் எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதே ஒன்று ஒன்றே எடுத்து பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் ஒரு கடையில் நான் சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திரும்பி பார்த்தா ஆளை காணோம். சரி பக்கத்து கடையில் போய் அங்கேயும் பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் எதுவுமே வாங்கலை, அது வேற விஷயம். சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு சொல்லிக்கினே இருந்தேன். நானும் பார்த்துக்கினே இருந்தேன். எதையா ஒன்றையாவது வாங்கினா அப்படி சிரிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தேன்.
என்ன?
என்ன? ஏய், இல்ல இது வேற.
சங்குல பிரேஸ்லெட் எல்லாம் இருக்கு.
இருக்கு பாரு கோயில்.
முதல்ல சங்கு எடுக்க போறேன்னு தான் சொன்னான்.
ஆ.
அப்புறம் தான் கோயிலை பார்த்ததுமே கோயில் இருக்கு.
வந்தேனா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது.
இந்த இதுல இந்த பில்டிங் மட்டும்தான் இருக்காங்க. தோடெல்லாம் இருக்கு பாரு சங்குல.
வாங்க போற மாதிரி தான் வந்தோங்களா? வாங்க போற மாதிரி வந்து ஒன்னொன்னா எது இருக்கு அது இருக்கு இது இருக்குன்னு. வா.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
வாழ.